Vijaya Lalitha YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் இன்றைக்கி சென்னா மசாலா பண்ண போகிறேன். அந்த சென்னா மசாலாவுக்கு என்னென்ன தேவைன்றதை பார்த்துருவோம். ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூனு வந்து ஓமம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்காக உப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு மஞ்சள் எடுத்து வச்சுருக்கேன். மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இது கரம் மசாலா தூள் வந்து கால்வாசி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு இது சுண்டல் வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ சுண்டல் நான் எடுத்து வச்சுருக்கேன். இது எப்படி செய்யலான்றதை காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். சுண்டல் வந்து நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நாலு ஸ்பூனுக்காக எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இந்த எண்ணெயில் வந்து அடுப்பு அனல் வந்துருச்சான்னு பார்த்துட்டு நான் ஜீரகம் போடுறேன். கொஞ்சமாக ஜீரகம் போடுறேன். ஓமம் வந்து கையில் கொஞ்சம் நசுக்கிட்டு போடுங்க. போட்டுட்டு வெங்காயத்தை போட்டுடுங்க. அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஹையில் வச்சுக்கோங்க. ஆகணும். இப்போ தக்காளி எடுத்து போட போகிறேன். நான் மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன். இதில் ரெண்டு தக்காளி தான் போடுறேன். தேவையான அளவுக்கு உப்பு போடுறேன். இப்போ வதங்கிடுச்சு. நான் கரம் மசாலா தூள் ஒரு கால் ஸ்பூன் போடுறேன். கரம் மசாலா வந்து கால் ஸ்பூன் போடுறேன். மஞ்சத்தூள் ஒரு கால் வாசி நான் போடுறேன். இதிலே குழம்பு மிளகாத்தூள் நான் எடுத்து வச்சுருந்தது. அதுக்கு நான் தண்ணி ஊற்றுற பாருங்கள், சுடு தண்ணி பார்த்துக்கணும். அவ்வளோதான். இது ஒன்றரை டம்ளருக்கு வரும், அவ்வளோதான் அளவு. இப்போ இது கொதிக்கட்டும். நான் அரைக்கிறதுக்கு என்னன்றதை காட்டுறேன் பாருங்க. ஒரு தக்காளியும் ஒரு கை அளவுக்கு சுண்டல் போட்டு அரைச்சி அதில் ஊற்றணும். சுண்டலும் தக்காளியும் அரைச்சி விட்ருக்கேன், அதையும் ஊற்றிடுறேன். கொஞ்சம் வற்றணும், அதுக்கப்புறம் சுண்டல் போடணும். இதில் போட்டுறேன். ஹையில் வச்சிட்றேன் அடுப்பை.
கொஞ்சம் வத்துனவனே எப்படி இருக்குன்றதை காட்டுறேன் பாருங்கள். இப்போ மூடி வச்சிட்றேன் நான். மூடி வச்சுட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சிடுங்க, கொஞ்சம் கொதிக்கட்டும். சென்னா இப்போ ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது கூட ஒரு கை கொத்தமல்லியை தூக்கி அதில் போட்டுடும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சென்னா எப்படி ரெடி பண்ணணுன்றதை காட்டுறேன் வாங்க. இதாகிடு ஓமம் வந்து போட்டது வந்து சுண்டலுக்கு சாப்பிட்றதுனால ஜீரணம் ஆகிடும் ஓமம் போடுறதுனால. இதுக்கு நான் ஓமப்பொடி எப்படி தயார் பண்ணுன்றதை காட்டுறேன் வாங்க. இன்றைக்கி நான் ஓமப்பொடி செய்ய போகிறேன். அந்த ஓமப்பொடிக்கு என்னன்றதை நான் காட்டுறேன் பாருங்கள். கடல மாவு இரநூறு கிராமு, அரிசி மாவு எழுபத்தஞ்சி கிராம் எடுத்திருக்கேன். உப்பு வந்து ஒரு கரண்டி எடுத்திருக்கேன் தேவையான அளவுக்கு. பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூனு கம்மியாக எடுத்திருக்கேன். இது மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு எடுத்திருக்கேன். ஓமம் ஒரு ஸ்பூன் வறுத்துட்டு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது எப்படி செய்யலான்றதை பாருங்கள். இப்போ நான் கடல மாவுக்கு தேவையானதை காட்டுறேன் பாருங்கள். இப்போ கடல மாவு கொட்டிட்டேன். அரிசி மாவு அளவு பார்த்துக்குங்க, இதோட கால்வாசி தான். இந்த அரிசி மாவையும் இதில் போட்டுக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். பெருங்காயம் தேவையான அளவு, மஞ்சத்தூள் கால்வாசி போட்டிருக்கேன். இப்போ பெருங்காயத்தை ஓமத்தை கரைக்கி விட்டு வடிகட்டி எடுத்துக்கணும். இப்போ எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓமத்தை இதில் ஊற்றிடுறேன். கட் பண்ணால் பிசைஞ்சிக்கணும். இப்போ நான் டம்ளரில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கால்வாசி தான் ஊற்றிருக்கேன் தண்ணி அதில். அந்த எடுத்து ஓமத்தில் ஒரு கால்வாசி இருக்குது தண்ணி, இதில் ஒரு கால்வாசி, அவ்வளோதான். இதில் கொஞ்சம் தண்ணி எண்ணெயை வந்து சூடாக கொஞ்சம் ஊற்றணும். ஊற்றிட்டு பிசைஞ்சு போடணும். உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்குங்க எப்படி இருக்குன்னு. நான் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் எடுக்கிறேன். எண்ணெய் எடுத்து இதில் ஊற்றுறேன். இந்த மாதிரி புஸ்ஸுன்னு சவுண்டு கேட்கணும். கொஞ்சம் ஆற விட்டுட்டு பிசைஞ்சிக்குங்க. பிசைஞ்சிட்டு முறுக்கு வழக்கில் எப்படி போடணுன்றதை காட்டுறேன் பாருங்கள். எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிட்டேன். இப்போ நான் அந்த அச்சில் போட்டு எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ இதில் கொஞ்சம் போட்டு காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ அடுப்பு பற்ற வச்சுருக்கேன், எண்ணெயை ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சம் காயட்டும். காஞ்ச பின்னாடி எப்படி இருக்கும் இதையும் எடுத்துட்றேன். ரெண்டாவது போட்டதையும் கருவேப்பிள்ளையும் இதில் போட்டுறேன். நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் கொஞ்சம் வெங்காயத்தை போட்டுடுங்க. வெங்காயத்தை போட்டுடுங்க. இது மேலே மேலே கொஞ்சம் கொத்தமல்லியை தூவிடுங்க. அதுக்கு மேலே ஓம் பொடியை போட்டுடுங்க. லெமனை பிழிஞ்சு விடுங்க. சென்னா ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்றத பாருங்கள். இதுதான் சென்னா. அது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்கு பண்ணி கொடுங்க. எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டுங்க. Okay, thank you, bye.